அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, அசோக் லேலண்ட் நிறுவனத்தில் அடியெடுத்து வைத்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அந்த கம்பெனியில் சேர்ந்த அந்த நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொளி. நான் வந்து டிப்ளமோ முடித்தது நைன்டீன் செவன்ட்டி நைன் ஏப்ரலில். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வேலை கிடைக்காம ஏகப்பட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு அங்கே ஊரில் இருந்தேன், என்னோடய சொந்த ஊரில் புதுக்கோட்டையில். அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு சில இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறது, அது ஒன்றும் செட் ஆகலை. ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை, அதில் வந்து இது வந்துச்சு, ட்ரைனிங் அப்ரெண்டிஸ் வந்துச்சு. அப்போ வந்து ட்ரைனிங் பீரியடுக்கு நூற்றி எண்பது ரூபா தான் சம்பளம் மாதத்துக்கு. அந்த training stipend one eighty rupees per month. இந்த நூற்றி எண்பது ரூபா வச்சுக்கிட்டு டெய்லி போயிட்டு வரவும் முடியாது, அங்கே போய் தங்குறதும் கஷ்டம். அதனால் வேணான்னு விட்டாச்சு. இல்லைன்னா அது ஒரு நல்ல வாய்ப்பு, துப்பாக்கி தொழிற்சாலையில் கிடச்ச அந்த ட்ரைனிங்கு செலக்ட் ஆகிடுச்சு. ஆனால் போகலை. அதுக்கப்புறம் அப்படி நாளாக ஆக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆகிட்ட பிறகு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு, வேலை இல்லாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி பிரச்சனை ஆகிட்டே போயிருந்தது. அந்த சமயத்தில் மாமா அங்கே வந்திருந்தார் ஊருக்கு, தாய் மாமா. பிற்காலத்தில் அவரும் அவர் தான் மாமனாரும் கூட. ஸோ அவரே வந்திருந்தப்போ அவர்கிட்ட கேட்டேன், நான் வந்து சென்னைக்கு வரணும் வேலை தேடி அப்படின்னு. சென்னைக்கு அங்கே வந்தால் மட்டும் வேலை கிடச்சிருமா அப்படின்னு சொன்னார். இல்லை, முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். சரி வரலாம், ஆனால் வந்து மூணு மாதம்தான் டைமு, அதுக்குள்ளே வேலை கிடைக்கலன்னா திருப்பி வந்துடணும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஏன்னா அப்போதைக்கு அதை விட்டு கிளம்புனா போதும் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி சம்மதித்து வந்தாச்சு. வந்துட்டு இங்கே அங்கப்பநாயகன் ஸ்ட்ரீட்டில் அவங்க பிள்ளைங்கள்லாம், எங்கள் மச்சான்லாம் வந்து இந்த நைலான் பேக் இருக்குல்ல, அது தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஈஸ்டர் கிளாத்தில் வரும்ல நைலான் துணி, அதில் வந்து பேக் தயாரித்து அப்போ நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது. சிலோன்லேருந்துலாம் ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஆர்டர் எடுத்து இவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட கூட இருந்தேன். பட்டு தனியாக இருக்கல, சும்மா இருக்கல, அவங்களோட ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணுவேன். அந்த பை தைக்கிறதுலேருந்து அந்த கைப்பிடி அடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் நல்லா ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணுவேன். ஸோ அதனால் அந்த மூணு மாதம் தாண்டின பிறகும் கூட திருப்பி அனுப்பணுங்கிற எண்ணம் வரல அவங்களுக்கு, நம்ம வந்து கோஆப்ரேட்டிவாக இருந்ததுனால.
இங்கே வந்தும் ரெண்டு மூணு மாதம் ஓடிடுச்சு, வேலை கிடைக்கல. அப்போ அடிக்கடி இந்த ட்ரைனிங் சென்டர் வந்து ட்ரைனிங்க்காக அப்ரெண்டிஸ் ஆஃபீஸு டி நகரில் இப்போ வந்து அந்த விவேக் அண்ட் கோ இருக்குது, அந்த அந்த இடத்துல அந்த கார்னரில் இருந்தது அந்த ஆஃபீஸு. அப்பப்போ வந்துட்டு போவேன். அது வந்து யாருன்னா நம்ம முத்துசாமி சார்னு சொல்லி இதில் அண்ணாமலை பாலிடெக்னிக்கில் முத லெக்சராக இருந்தவர். அவர் வந்து செலக்ட் ஆகி அந்த ட்ரைனிங் ஆஃபீஸராக வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டு ஸோ அவரையும் போய் பார்க்கலாம், ஏதாவது ட்ரைனிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அப்பப்போ வந்துட்டு போகிறது உண்டு. அப்படி வந்துட்டு போன சமயத்தில் ஒரு டைமில் எனக்கு முன்னாடி இருக்க ஒரு நண்பருக்கு சொல்கிறாரு, அதாவது அந்த தம்பிக்கு சொல்கிறாரு, டிராயிங் ஆஃபீஸில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. எங்கன்னா அங்கே வந்து நம்ம ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பிடபிள்யூடி இருக்குது, இப்போ இருக்குது பிடபிள்யூடி. அப்போ வந்து அதுக்கு பேர் இன்ஜினியரிங் கார்பரேஷன், டேப் வெக்னு பேர், தமிழ்நாடு பப்ளிக் ஒர்க்ஸ் இன்ஜினியரிங் கார்பரேஷன்னு பேர். ஸோ அதில் வந்து டிராயிங் ஆஃபீஸில் ஒரு வேக்கண்ட் வருது, நீ போ அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு வந்து ரொம்ப தூரம், நான் இருக்க இடத்துலேருந்து அது ரொம்ப தூரம். ஏன்னா அப்பவும் அதே தான், one eighty rupees per day தான், பர் மந்த்து தான் சம்பளம், அதாவது ஸ்டைஃபண்டு. ஸோ என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தாங்க முடியலை, ஏன்னா நான் ஜஸ்ட் பின்னாடி இருக்கேன், அடுத்த ஆள். அவர் வேணான்னு சொன்னோடனே சொன்னேன், சார் எனக்கு என்ன அதை கொடுங்க சார், நான் வந்து தங்கியிருக்கிறது பக்கத்தில் தான், அப்போ முன்னாடியில் அங்கே முன்னாடி ஸ்ட்ரீட்டில் இருந்ததுனால எனக்கு ரொம்ப பக்கம், நான் போயிடுவேன் சார் அப்படின்னோடனே, அப்படியா வந்து நீ மிஷின் ஷாப் டெக்னாலஜிப்பா, அதில் வந்து இதில் டிராயிங் ஆஃபீஸில் எது கொடுத்தேன்னு எதுவும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சார், கொஞ்சம் நீங்கள் அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக கேட்டு வாங்கி, அநேகமாக ஒரு ஜூன் அந்த நைன்டீன் எயிட்டி ஜூன் வாக்கில் அதுக்கு வேலைக்கு சேர்ந்தேன் அந்த ட்ரைனிங்க்கு. ஒரு ஒரு மாதம் போயிட்டுருக்கும்போதே அங்கே ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து ஐடிஐ படித்தவர், அவர் பேர் சம்பத்து. அந்த சம்பத் என்ன சொல்கிறாரு, ஏ இங்கேண்டா வந்து நீ இருக்கிற, நீ வந்து அசோக் லேலண்டில் ஆள் எடுக்கிறாங்க, நீ அங்கே அப்ளை பண்ணு அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க, நான் இப்போது ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, இப்போ தான் ட்ரைனிங் சேர்ந்துருக்கேன், ரெண்டு மாதம்தான் ஆகுது, அதனால் கிடைக்காது அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ ஃப்ரெஷர் எடுக்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு இன்னொரு சம்பத்து, அவர் டிப்ளமோ முடித்தவர், அப்போ இப்போ ரீசெண்டாக அவர் அப்ளை பண்ணி சேர்ந்துருக்காரு, நீனும் அப்ளை பண்ணி பாரு அப்படின்னாரு. சரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு முழுமையான நம்பிக்கை இல்லாமல் ஒரு அரைகுறை நம்பிக்கையோட, அப்போ அசோக் லேலண்ட்னா எங்கே இருக்குன்னு தெரியாது, எங் எப்படி அப்ளை பண்ணுறது தெரியாது. பட் பேப்பர் பார்க்குறது உண்டு வேக்கன்சிக்காக. அதில் ஹிந்து பேப்பரில் அசோக் லேலண்ட் கம்பெனியில் வேறு வேறு சீனியர் போஸ்ட்டுகளுக்கு, நம்ம எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுகளுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த இதை எடுத்துக்கிட்டு அட்ரஸ் எடுத்துக்கிட்டு போஸ்ட் பேக் நம்பர் ஃபோரோ ஏதோ அப்போ போடுவோம். நம் இதுதான் எண்ணூர் அப்படின்னு சொல்லி போடுவோம். அப்போ அதை போட்டு அப்ளை பண்ணி வெறும் கையில் எழுதி, அதுக்கு முன்னாடி டைப்பெல்லாம் பண்ணுவோம். இது வந்து ஏதோ சொல்கிறாருங்கிற கத்தனை போடுறோம். நம்ம வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது எடுப்பாங்க, எந்த நம்பிக்கையும் இல்லாதனால கையில் எழுதி ஃப்ரம் டு போட்டு இந்தமாரி நான் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கேன், செவன்ட்டி நைனில் முடித்தேன், இப்போ அப்ரெண்டிஸாக சேர்ந்துருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணி போட்டாச்சு. போட்டு அடுத்து கொஞ்ச நாளில் இன்டர்வியூ வந்துருச்சு. இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணி டுவெண்ட்டி தேர்டு ஜூ ஆகஸ்ட்டில் சேர்ந்தேன். எக்ஸாம் வச்சாங்க, ரிட்டன் எக்ஸாமு அந்த டெஸ்ட்டெல்லாம் வச்சாங்க. நாற்பது பேர் எக்ஸாம் எழுதணும். அதில் பதினாலு பேர் தான் செலக்ட் ஆனது. ஃபார்ட் ஃபோர்டீன் அவுட் ஆஃப் ஃபார்ட்டி, அதில் நானும் ஒன்று. அப்புறம் சரி எல்லாம் முடிச்சுட்டு அந்த எக்ஸாம் சமயத்துல எல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் இன்டர்வியூ அன்னைக்கு ஜாயின் பண்ணுற அன்னைக்கு போகிறேன். நம்ம நண்பர்கள், என்னோட படித்த நண்பர்கள் திரு நாகராஜன், வி நாகராஜனும் எஸ் கணேசன் ரெண்டு பேரும் அங்கே ஃப்ரண்ட் ஆஃபீஸில், அந்த நம்ம மெயின் ஆஃபீஸில் மேலே பல்கலையில் நிற்கிறாங்க. பார்த்து டேய் பாய் எங்கடா வர்றான் அப்படின்னாங்க. அவங்களுக்கும் ஆச்சரியம், எனக்கும் ஆச்சரியம்தான். அப்போது வந்து சார் மிஸ்டர் நாகராஜன் சார் இருந்தார் குவாலிட்டி. எனக்கு வந்து எந்த இதுவும் தெரியாது, ஏதோ அப்ளை பண்ணேன் போ வந்திருக்கேன் அவ்வளோதான். வந்து சேர்ந்தாச்சு, வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து போய் ஜாயின் பண்ணி அப்போ வந்து இந்த கலர் பிளைண்டு டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் இருக்குது ட்ரேட்மார்க்ஸ், ட்ரேட்மார்க்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்குதான்னு பார்த்துட்டு முதல் அந்த பேரோடு காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரேட்மார்க் மட்டும் காட்டி இது என்ன கம்பெனி அப்படி எவரெடி, அப்புறம் அப்போ உள்ள டைனோரா டிவி இதெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் எனக்கு சாதாரணமாகவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு அந்தமாரி விஷயங்களில், அதனால் நல்லா ஞாபகப்படுத்தி சொன்னால் ஒரு வழியாக அந்த நாற்பதில் பதினாலு பேரில் சேர்ந்தான். அப்போ வந்து அந்த கே சீரியல் கொடுத்தாங்க. அதெல்லாம் கே எல்லாம் ஆக்சுவலாக ஓசூருக்கு அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அங்கேயே இருந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்து சேர்ந்த நாள் அசோக் லேலண்டு சேர்ந்தப்போ அப்புறம் அங்கேருந்து மெயின் ஆஃபீஸ்லேருந்து ட்ரைனிங் சென்டருக்கு நண்பர் நண்பர் அவர் இப்போ ரீசெண்டாக அவரை கூட பார்த்தேன் அந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் சந்தித்தப்போ அவர் தான் கூட்டிகிட்டு போனார். இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் சொல்கிறார், இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னாரு. மறக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ட்ரைனிங் சென்டரில் கொண்டு போய் விட்டார். எல்லாம் முடிச்சுட்டு கேன்டீனுக்கு போனால் சாப்பிட்றதுக்கு கேன்டீன் போகிறோம். அப்போ வந்து கேன்டீன் பார்த்தா ஏதோ பெரிய கல்யாண வீடு மாரி அவ்வளோ பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய கும்பலை பார்த்ததே இல்லை, கல்யாண வீட்டில் தான் பார்த்துருக்கேன் அதுக்கு முன்னாடி. பார்த்தா ஒரே ஆச்சரியம், ஏடா இவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க ஒரே நேரத்தில் அப்படின்னு சொல்லி. அப்போது சாப்பாடு வந்து நாற்பது பைசா, மட்டன் நாற்பது பைசா, தயிர் இருபது பைசா எல்லாம் சேர்த்து ஒரு ரூபாயில் இவ்வளோ பெரிய சாப்பாடான்னு சொல்லி பெரிய ஆச்சரியம். அப்புறம் ஆனால் எனக்கு அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் ஒருத்தர், நான் ஊரில் இருக்கும்போது டிவிஎஸில் வேலை செஞ்சவர் சொல்லுவார், அப்போவே சொல்லுவார், இந்தமாரி இதுக்காக போ கன்செஷன் ரேட்டில் போடுவாங்க, டீ எல்லாம் எட்டு பைசா, அப்போ பத்து பைசா அவங்க அவங்க கம்பெனியில் அப்போவே சொல்லுவாங்க. பட் இது தெரியும். இருந்தாலும் ஒரு ரூபாயில் வந்து மத்தியான சாப்பாடு எப்போ வயிறு நிறைய சாப்பாடு அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ வந்து கேன்டீனில் நுழையும் போது பெரிய ஆச்சரியமான விஷயம், இவ்வளோ பேர் ஒரே நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த நாளில் வேலைக்கு சேர்ந்த நாள் அது. அதை வந்து மறக்க முடியாத நாள். ஒவ்வொரு வருடமும் அந்த இருபத்தி மூணு ஆகஸ்ட் வரும்போது இந்த செய்திகளை நான் பெரும்பாலும் ஷேர் பண்ணுவேன். நம்ம நண்பர் நாகராஜன் கணேசனுக்கு கூட இப்போது ரீசெண்டாக அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சம்பத்தை வந்து பிறகு சந்தித்தேன். அந்த சம்பத்தை உள்ளே பார்த்தது அவர் தான் அந்த சம்பத்துங்கிறது பிறகு தெரிஞ்சு, அவர் தான் நம்ம ஜிஎஸ் சம்பத்து, பிடிஐயில் குவாலிட்டியில் இருந்தார். அவர் தான் நம்ம அங்கே சேர்றதுக்கு ஒரு ஒரு காரணமாக அமைந்தவர், இறைவனுடைய உதவி. அந்த சம்பத்து சொல்லி இந்த சம்பத்தை நினைவுபடுத்தி அவர் வழியாக போய் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் அந்த இதில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது, டேப் ஒர்க்கில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அப்ளிகேஷன் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ அசோக் லேலண்டு பெரிய கம்பெனி, ஆனால் அசோக் லேலண்டு எங்கே இருக்குன்னு தெரியாது, என்ன ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு பெரிய கம்பெனிங்கிற வரையும் தெரியும். அதில் வந்து அசோக் லேலண்டில் வேலை கிடைக்கணும்னா அவ்வளோ லேஸ் இல்லை, யாராவது ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ பஸ்ஸு வந்து அங்கே இறங்குவாங்க. அந்த மணிக்கூண்டு மின்ட்டு மணிக்கூண்டு இப்போல்லாம் பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த மணிக்கூண்டுக்கிட்ட டேர்னிங்கில் வந்து திரும்பவும் bus, company bus, Ashok Leyland bus. அப்போ நான் என்ன செய்வேன், அங்கே வந்து போய் நிற்கிறது, அப்படியே அடிக்கடி போய் பார்ப்பேன். அதில் ஒரு லேடி வந்து இறங்குவாங்க, இறங்கி அவங்க நடந்து போவாங்க. ஒரு முறை அப்படியே அவங்க பின்னாடியே போய் ரெக்கமெண்டேஷன் கேட்குறதுக்காக பின்னாடியே போய், அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், சரி பஸ்ஸில் வந்து இறங்குறாங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய அஃபிஷியலாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தம்மா பின்னாடியே போயிட்டு ஃபஸ்ட் டே கேட்கல, அவருக்கு வந்து என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு வீடு வரையும் போய் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அதேமாரி பின்னாடியே போயிட்டு வழியில் பேசிட்டு போகிறேன், இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி அசோக் லேலண்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, அப்பா நான் அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய போஸ்ட்லாம் இல்லை, நான் சாதாரண இதுவாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா கம்பெனி பஸ்ஸில் வந்து இறங்குறாங்கன்னா நிச்சயமாக அவங்க பெரிய ஆளாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லிட்டாங்க, டேய் நீ பாட்டுக்கு என் பின்னாடி வந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தானா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள க கேட்குறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணோம். அந்த டைமில் நிறைய எடுத்தாங்க, டிப்ளமோ ஹோல்டர்ஸ் நிறைய எடுத்தாங்க, குவாலிட்டிக்கு தேவைப்பட்டுச்சு, அப்போ எடுத்தாங்க. அதில் போய் சேர்ந்தேன்.
ஒரு நாளைக்கு இருபது ரூபா, டுவெண்ட்டி ருபீஸ் பர் டே. அது வந்து மறக்க முடியாது. அந்த சமயத்தில் போய் சேர்ந்து அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் போய் சேர்ந்தேன். அந்த ஃபஸ்ட்டு ஜாபுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு கொடுத்தது என்னென்னா, அந்த ஸ்கொயர் கம்பெனியின் ஃப்ளாஞ்ச் இருக்குல்ல, அதை வந்து எடுத்து அதை இது ஃபிக்சர் வச்சுருப்பாங்க, அதில் போட்டு பார்த்து அந்த நாலு ஹோல்ஸும் ட்ரில் ஆகிருக்கான்னு பார்க்கணும். அதில் ஒவ்வொன்றிலையும் இது போட்டு பார்க்கணும், அது என்ன ஒரு போல்ட்டு போட்டு போட்டு பார்க்கணும். சில நேரங்களில் பை மிஸ்டேக்காக ஹாஃப் வே த்ரூவாக இருக்கும், பிளைண்ட் ஹோல் ஆகிட்டு இருக்கும். அதனால் நாலு அலைன்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கணும் இல்லையா, நாலு ஹோலுடைய அலைன்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அதனால் நாலு ஹோல்லையும் இதை போட்டு பார்க்கணும், அந்த போல்ட்டை போட்டு உருகி பார்க்கணும். இவனுக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும், என்னடா இது ஒரு வேலையா, இதுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாயா அப்படின்னு சொல்லி அப்போ ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக நிறைய இடத்துல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் அது இதுக்கப்புறம் டிஃப்கேஜில் போட்டாங்க. அப்புறம் டிஃப்கேஜுக்கு பிறகு கியர் லைனில் போட்டாங்க. கியர் லைனில் ரொம்ப நாள் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே இருந்தேன். அப்போ வந்து இந்த ஷிஃப்ட்டு வந்து போடும்போது எனக்கு ரொம்ப முடியல. ஏன்னா எனக்கு ஊரில் எல்லாம் நம்ம கிராமங்களில் ரொம்ப சீக்கிரம் தூங்கி பழக்கம். நைட்டு பன்னெண்டரை வரையும் முழிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் கம்பல்சரி ஓட்டி வேறு இருக்கும். அப்போ வந்து ஓட்டி அதிகமாக இருந்தது. அப்புறம் over time plus twenty four hours ஓட்டியெல்லாம் இருந்த காலம் உண்டு. சம்பளத்தை விட ஓவர் டைமில் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய காலங்கள் இருந்தது. அப்போ கம்பல்சரி ஓவர் டைம் போட்டுருவாங்க. அப்போ வேலை முடித்து கொஞ்சம் ஓய்வாகிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆகிடும். அப்போ வந்து சீனியர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவாங்க. சின்ன புதுசாக வந்தவங்கள்ட்ட நிறைய ஜாப்பை கொடுத்துருவாங்க. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது பன்னெண்டரை மணி வரையும் முழிக்கிறதுங்கிறதே எனக்கு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டில் அந்த ஓவர் டைம் பார்த்து எல்லாம் முடித்து கொஞ்சம் ஓய்வாகிறதுக்கு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு மேலே ஆகிடும். உடம்பு ஒத்துக்கலை. ஆரம்பத்தில் வந்து நிறைய அப்படி பிரச்சனை வரும், வயிறு ட்ரபிள் வரும், ஜுரம் வரும். இதுக்கு மத்தியில் வேலை செஞ்சாகணும். அந்த அந்த வாரம் பூரா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போம். அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தா திடீர்னு மறுபடியும் நைட் ஷிஃப்ட் வந்துடும். நைட் ஷிஃப்ட்டு போயில வேலை செய்யணும். அதுமாரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு தகுந்த மாரி அங்கே ஆரம்பத்தில் வந்து நம்ம ரா ரைஸ் மட்டும்தான் சாப்பாடு. அது பிறகு வந்து ரெண்டும் கொண்டு வந்தாங்க ரா ரைஸு. அந்த ரா ரைஸ் வந்து ரொம்ப அப்படியே கப்பில் அடித்து வச்சுருப்பாங்க. அதனால் காஞ்சி போயிட்டுருக்கும். ஏன்னா லைனில் நின்று லேட்டாகுங்கிறதுனால அவங்க கப்பில் அடித்து நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க, லேட் ஆகும்னு சொல்லி. அதனால் அந்த மேலால் அப்படியே கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும். அதெல்லாம் மேலே எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். இது ஒத்துக்காதனால, ரா ரைஸ் சாப்பிட்டு பழக்கம் இல்லாதனால, ஊர்ல எல்லாம் நமக்கு பா பாயில் ரைஸ் தான். அந்த ரா ரைஸ் சாப்பிட்டு ஒத்துக்காதனால அது வேறு வயிறு ட்ரபிள் பண்ணும், ஜுரம் வரும். இதுக்கு மத்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நாட்கள் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. பிறகு வந்து ரெண்டு ரைஸும் வந்துச்சு, தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கலாம்னு வந்துச்சு. சுட சுட அடித்து கொடுக்கக்கூடிய மெத்தடெல்லாம் வந்துச்சு. ரொம்ப அதான் நம்ம யாக்கூபாய் சொல்லும்போது சொ போன முறை மீட்டிங்கில் கூட சொன்னார், நம்முடைய கேன்டீன் சாப்பாடு தான் நம்முடைய வலுவுக்கு காரணம் அப்படின்னு சொன்னார். அது மாரி அது உண்மை. அதனால நம்ம அந்த அளவுக்கு கேன்டீன் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய ஆச்சு. அதனால் அந்த நினைவுகளெல்லாம் நமக்கு வந்து மறக்க முடியாதவை. அதுபோல் நிறைய இருக்கின்றன. இன்னும் இன்னொரு சந்தர்ப்பங்களில் இது போல் விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் அந்த வேலை கிடைக்க செய்த இறைவனுக்கு நன்றி, வேலை கொடுத்த அந்த நிறுவனத்துக்கு நன்றி. அந்த வேலை வந்து எப்படின்னா நமக்கு ஒரு முகவரியை கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதாவது நான் இப்போ வந்து நம்ம எங்கள் ரிலேட்டிவ் வீடு இதில் இருக்குது, சென்ட் தாமஸ் மவுண்டில் அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ நகர்னு பேர், இப்போ அங்கே இருக்கிறாங்க. அவங்கள பார்க்க போவோம். போகும்போது என்ன பண்ணுவேன், ட்ரெயினில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம், அது நடந்து போக முடியாமல் கொஞ்சம் சைக்கிள் எடுக்கலான்னு கேட்க போனால் சைக்கிள் கொடுக்க மாட்டாங்க. யார்ப்பா தெரியாத ஆளுக்கு கொடுக்க மாட்டான் அப்படிம்பாங்க. இதுமாரி அசோக் லேலண்டில் வேலை செய்கிறேங்கன்னு அந்த கார்டை காட்டினா அதுக்கு அவ்வளோ மரியாதை. அதை கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு சைக்கிள் கொடுத்துருவான். அப்புறம் போயிட்டு வந்து வண்டியை விட்டுட்டு திருப்பி ட்ரெயினில் வர்றது. அந்த மாதிரி இது உள்ளூரில் மட்டும் இல்லை, வெளியூரில் கூட, வெளியூர்களில் போயிருக்க இடத்துல கூட இந்தமாதிரி அசோக் லேலண்டில் வேலை செய்கிறேன் அப்படின்னு அந்த கார்டை காட்டினா அதுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை. அந்த அசோக் லேலண்டில் வேலை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போதே ஓகே, நமக்கு பிரச்சனை. இப்போ ஒருத்தரை சந்திக்க போகிறோம், போய் பார்த்து என் பேர் என் பேர் செய்து இப்ராஹிம்ங்க, நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவரை பார்த்தோன்னே என்ன வேலையாக வந்திருக்கானோ தெரியாது. ஃபஸ்ட்டு எதுவும் பணம் காசு கேட்குறானா, உதவி கேட்குறானா, எதுக்கு வந்திருக்கான்னு தெரியாது. போய் பேரை சொல்லிவிட்டு நம்ம அசோக் லேலண்டில் வேலை செய்கிறேங்கன்னு சொன்னோன்னா அப்போ அவங்க நிம்மதியாகிடும். ஓகே, இது நம்மகிட்ட எதுவும் எதிர்பார்த்து வரல அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு நிறுவனம். அது வந்து நம்ம மறக்க முடியாதது. அதனால் அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காக நம்ம மேலும் மேலும் இறைவனிடம் பிரார்த்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.